நவ கிரகங்களில் சர்ப்ப கிரகம் என்று அறியப்படுவது இந்த ராகு கேது. இதற்கு இன்னொரு பெயர் உண்டு, நிழல் கிரகம்னு சொல்லுவாங்க. நிழல் கிரகம்னா நீங்கள் ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்கீங்க, அப்போ உருவமே இல்லாமல் நிழல் மட்டும் ரெண்டு நிழல் மட்டும் உங்களை கிராஸ் பண்ணி போனால் எப்படி இருக்கும் உங்களுக்கு ஒரு பயம் பதற்றம் வரும் இல்லையா? அது மாதிரியான கிரகம் தான் இவங்க. ராகு பகவான் மகர ராசி யூனிவர்சிட்டியில் அமர்ந்து அதர்வண வேதத்தை கற்றுக்கொண்டவர். கேது பகவானோ கடகராசியில் அமர்ந்து இந்த ரிக்கு யஜூர் சாம வேதங்களை கற்றுக்கொண்டவர். ராகு வந்து கொடுத்து கெடுப்பார், கேது வந்து கெடுத்து கொடுப்பார் என்பார்கள். ராகு பகவான் யோககாரகர், கேதுவோ ஞானகாரகர். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்கெல்லாம் கிளாக் வாய்ஸாக சுற்றுனாங்கன்னா, கிளாக் வாய்ஸ்னால் இந்த கெடிகார முள் எப்படி உங்களுக்கு சுற்றுன்னு தெரியும், அது மாதிரி தான் இந்த 7 கிரகமும் சுற்றுவாங்க. ஆனால் இந்த ராகு இது மட்டும் இந்த கெடிகார முள்ளுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக, அதாவது ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றுவாங்க. அதாவது 4-5 பிள்ளைங்க இருக்கிற ஒரு குடும்பத்தில் பார்த்தோம்னா 2 பிள்ளைங்க ஏதாவது தரதலையாக இருக்கும். அது மாதிரி இந்த 9 நவகிரகங்களில் இந்த 2 கிரகமும் தரதலை பயம் உள்ள கிரகம்னே சொல்லலாம். இவங்களுக்கு சொந்த வீடும் கிடையாது, சொந்த புத்தியும் கிடையாது. அப்படியே தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி ஊதாரியே அலையிறதான் இவங்களுடைய வேலை. ஒருத்தருடைய ஜனன ஜாதகத்தில் ராகு இது எங்கே இருக்கிறாரோ அதுவே அவங்க வீடாக வச்சுப்பாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ராகு இது எங்கே இருக்காங்கன்னு பார்த்துங்க. இது வரைக்கும் ஜாதகத்தை எடுத்து பார்க்காதவங்களும் பார்த்துங்க. அதே சமயத்தில் எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டோட பலனையும், எந்த நட்சத்திர சாரத்தோட பாதத்தில் இருக்காங்களோ அந்த நட்சத்திரத்தோட சாரத்தோட பலனை தான் கொடுப்பாங்க. பொதுவாக ஒரு ராகு கேது ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தில் எப்படி இருக்கணும்னா, தனித்த ராகு அதிகப்படியான யோகங்களையும் கூட்டு சேர்ந்த கேது அதிகப்படியான யோகங்களையும் கொடுப்பாங்கிறது பொதுவான ஜோதிட விதி. உங்களுடைய ஜாதகத்தை இப்போ எடுத்து பாருங்கள், ராகு கேதுக்கள் தனித்த ராகு இருந்தாருன்னா சந்தோஷப்பட்டுங்க. அது மாதிரி எந்த கேது வந்து எந்த கிரகம் வேணாலும் கூட்டு சேர்ந்திருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக உண்டு. மனிதர்களுடைய ஜனன ஜாதகத்தில் அவர்களுடைய முன்ஜென்ம கர்ம வினைகளுக்கு தகுந்தாற் போல் பலனை கொடுப்பவர்கள் தான் இந்த ராகு கேதுக்கள். சிலரை கோடீஸ்வரனாக்குவதும் குபேரனாக்குவதும் இவர்கள் தான். அதே சமயத்தில் சில பேரின் ஜாதகத்தில் எதிர்மறையான இடங்கள் அமர்ந்து அவர்களை ஆச்சாரம் இல்லாமல் அனாச்சாரத்தை மீறி அபச்சாரமான செயல்களை செய்ய வைப்பதும் இந்த குப்பனும் சுப்பனும் தான். இன்னும் சிலரின் ஜாதகத்தில் அவர்களின் கர்ம வினை பலன் முடிவதற்கு முன்பு அவர்கள் மரணித்தால் அவர்களை பேய்களாகவும் பூதங்களாகவும் பிசாசுகளாகவும் குட்டி சாத்தான்களாகவும் உலா வருவதற்கான பலன்களை கொடுத்து விடுவார்கள் இந்த ராகு கேதுக்கள். அதனால தான் நவகிரகங்களில் புதன் பகவானை விட செவ்வாயும், செவ்வாய் பகவானை விட சனி பகவானும், சனி பகவானை விட குரு பகவானும், குருவை விட சுக்கிர பகவானும், சுக்கிரனை விட சந்திர பகவானும், சந்திரனை விட சூரிய பகவானும், சூரியனை விட இந்த ராகு கேதுக்கள் பலம் பொருந்தியவர்களாக விளங்குகிறார்கள். இந்த 2023 அக்டோபர் மாதத்திற்கு பிறகு ராகு பகவான் குரு பகவானைப் போலவும் கேது பகவான் புதன் பகவானைப் போலவும் செயல்படுவார்கள். இந்த 2023 ராகு கேது பெயர்ச்சி பலன்களில் ரிஷபராசிக்கு உண்டான பலன்களை நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு பார்த்தோம்னா கார்த்திகை 2, 3, 4ஆம் மாதங்கள், ரோகிணி மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதம் முடிய உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த 2023 நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்களில் ரிஷபராசிக்கு ராகு எங்கே போகிறாருன்னு பார்த்தோம்னா 11ஆம் இடம் என்னும் லாபஸ்தானத்துக்குள்ளே ராகு நுழைகிறார். கேது பகவான் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் என்னும் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்குள்ளே நுழைகிறார். அது கன்னி வீட்டுக்குள்ளே நுழைகிறார். எப்படி இருக்க போகுது இந்த 2023 ராகு கேது பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனை ராசியாதிபதி கொண்டவர்கள் தான் இந்த ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசிக்கு லாப ராகுவாகவும் பூர்வ புண்ணிய கேதுவாகவும் இந்த ராகு கேதுகள் செயல்பட போகிறார்கள். நல்லா கேட்டுங்க. 18 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ராகும் கேதுவும் மூளை ராசிகளான மீனம் கன்னி ராசிக்கு வரப்போகிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ராகு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது. நல்லா சொல்லியிருப்பேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ராகு கேதுவுக்கு சொந்த வீடே கிடையாது. அதனால் ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்காரோ அதுவே அந்த வீடை அவங்க ஆக்கிரமிச்சுப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, அதுதான் அவங்களோட வீடு. அந்த ராசியோட அந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அந்த ராசியோட அதிபதி போல தான் அவங்க செயல்படுவாங்க. ராகு பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2023க்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த 2023 அக்டோபர் மாதத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி போல் ராகு வந்து மீன வீட்டுக்கு போயிருக்கார் இல்லையா, அதனால் ராகு வந்து குரு பகவானை போலவும் கேது வந்து கன்னிராசிக்குள்ளே நுழைகிறார். கன்னிராசி வீட்டுக்குள்ளே நுழையிறதால கன்னிராசி வீட்டுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதனால் கேது வந்து புதன் பகவானை போலவும் செயல்படுவார். என்ன மாதிரியான விஷயங்களை மாற்றங்களை இந்த ரிஷபராசியர்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு கேது பயிற்சி இந்த ரிஷபராசிகளுக்கு அற்புதமான யோகத்தை தரப்போங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்னே சொல்லலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான விஷயம், லாபத்தையும் பூர்வ புண்ணிய யோகத்தையும் நிறைய எக்கச்சக்கமாக இந்த ராகு கேது தரப்போகிறார். இது வரைக்கும் உங்களுடைய பார்த்தீங்கன்னா உங்களோட ரிஷபராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் விரயஸ்தானத்தில் குரு பகவானும் இருந்து ஏதாவது விஷயங்களை ஏதாவது உங்களுக்கு ஒரு சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஆனால் இந்த ஐப்பசி மாதத்துக்கு பிறகு, இந்த வருடம் ஐப்பசி மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் ராஜயோகம் தரக்கூடிய இந்த ராகு கேதுகள் மிகப்பெரிய ஒரு நல்ல யோகத்தை உங்களுக்கு அமைய போகுது. அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாருங்கிறத கவனத்தில் இருந்துங்க. ராகு பகவான் உங்களுக்கு வந்து திருமண யோகத்தை நடத்தி வைக்க போகிறார். இது வரைக்கும் அது 90 கிட்ஸாக இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசி நேயர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது திருமண சம்பந்தமான முயற்சி எடுக்கும்போது ஏதாவது தடை இடைஞ்சல் ஏதாவது விழுந்துகிட்டே வந்திருக்கும். இனிமேல் அந்த திருமண சம்பந்தமான முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல யோகமைப்போட திருமணம் நடக்க போகிறதுங்கிறது நல்ல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உங்களுடைய பொறுப்பு உணர்ச்சியும் கடமை உணர்ச்சியும் எக்கச்சக்கமாக அதிகரிக்க போகிறது. நேசமும் பாசமும் அதிகரிக்கும். நல்ல நல்ல செய்தி உங்கள் வீடு தேடி வரும் சார். பரிசு பதக்கங்களாக உங்களுக்கு கிடைக்க போது. உறவினர்கள்ட்ட ஏதாவது இந்த நாட்களாக மன வருத்தத்தோடு இருந்தவங்கள்ட்ட ஏதாவது சுமூகமான பேச்சுவார்த்தை ஏற்பட்டு அவங்க மேலே உங்களுக்கு அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் வந்து கடமை தவறாதவர்கள் என்கிறத எல்லோருமே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வந்து பொறுப்புகளும் வேலைப்பளுவும் அதிகரிக்கும். ஏன்னா நீ வந்து அதிக கடமை தவறாத ஆள், நேர்மையான ஆளுன்னு எல்லாருமே உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த உங்களுக்கு நிறைய விஷயங்களை பொறுப்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால அதனால உங்களுக்கு வேலை பளுவும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நீண்ட நாட்களாக ஏதாவது பதவி உயர்வுக்கு ஏங்கிட்டு இருந்திருப்பாங்க, கண்டிப்பாக அது இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சம்பள உயர்வு நீங்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வுக்கு கிடைக்கும் போது நல்ல நல்ல செய்தி தேடி வரும். விரய செலவுகள்லாம் நீங்க போகிறது சார். இது வரைக்கும் ஏதாவது விரய செலவு ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும், அந்த விரய செலவுலாம் நீங்க போகிற ஒரு விஷயம் நிறையவே இருக்கிறது. பண வருமானமும் எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த பண வருமானத்தை கொண்டு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்குவீங்க. அது பெண்களுக்கு மிகப்பெரிய வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானாக இருக்கட்டும், இல்லை வந்து அலங்கார பொருட்களாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், ஆடைகளாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கி குவிக்கக்கூடிய யோகம் எப்போ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இருக்கிறது. பல வெற்றிகள் உங்களோட வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வேலை தேடுபவர்களுக்கு, படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கெல்லாம் படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கலையேன்னு ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் அரசு வேலையும் நல்ல வேலையும் மிகப்பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டு. மருத்துவத்துறை சார்ந்து படித்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு அவங்களோட மருத்துவ கல்லூரியிலே அவங்க எதிர்பார்த்த கல்லூரியிலே அதிகமான மதிப்பெண்களை பெற்று தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று அவங்க நினைச்ச கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. செய்யக்கூடிய தொழிலும் வியாபாரத்தில் அதிகப்படியான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் அதிகரிக்கும். எக்கச்சக்கமான சுபகாரியங்கள் நடக்க போகுது சார். நீங்கள் வாயை கட்டி வயிற்றை கட்டி சிறுக சிறுக சேமித்து வச்ச காசெல்லாம் சுபகாரியங்களுக்கு செலவு பண்ணுற விஷயங்கள் நிறையவே இருக்கிறது. அது கல்யாணம், காது கொத்து, கிரகப்பிரவேசம், கடை திறப்பு விழா, ஏதோ ஒரு நல்ல காரியங்களுக்கு உங்கள் பண விரைய செலவுகள் இருக்கப்படுது. சம்பாதிக்கிறதெல்லாம் எதுக்கு? செலவு பண்ணுறதுக்கு தானே. அந்த செலவுகளும் நல்ல செலவானு நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால அந்த செலவுகள்லாம் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுத்தி நிலம் வாங்குறது, நகை வாங்குறது, நல்ல காரியங்களுக்கு செலவு பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு படிப்பு வைக்கிறது, படிப்புக்கு செலவு பண்ணுற போன்ற விஷயங்கள்லாம் எல்லாமே நடக்கும். இது வரைக்கும் உங்கள் மனசில் இருந்த ஒரு பயம், ஒரு பதற்றம் எல்லாமே நீங்கி மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், புத்துணர்ச்சி, பட்டாம்பூச்சி பறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த வருடத்தில் உங்களுக்கு இந்த ராகு கேதுகள் ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லை, நல்லா கேட்டுங்க, ரிஷபராசி உள்ள குடும்ப தலைவராக இருக்கட்டும், குடும்ப தலைவியாக இருக்கட்டும், உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமண சுபகாரியங்கள்லாம் கைக்கூடி கூட வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் சில பேர் அவங்க காதலித்த பெண் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்கள் பிள்ளைகள் காதல் விவகாரங்கள் ஏதாவது சிக்கியிருந்தாங்கன்னா உங்களுடைய சம்மதத்தோட திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ராகு திசை ராகு பற்றி நடக்கிறவங்களுக்குலாம் மிகப்பெரிய நல்ல யோக அமைப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த லாப ராகு கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு மிகப்பெரிய விஷயங்களை கொட்ட போகிறாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு ஏற்பட போகிறது. ஏதாவது ஒரு ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் கிடைத்து அது மூலியமாக உங்களுக்கு அதிகப்படியான லாபங்கள் கிடைக்க போது 18 மாதங்கள் இனி வரக்கூடிய இந்த 1.5 மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை தரம் எல்லாமே உயர போகிறது. ஊருக்கு மத்தியிலும் ஊரார் மத்தியிலும் குடும்பம் மத்தியிலும் உங்களுக்கு வந்து புகழ் செல்வாக்கு எல்லாமே கிடைக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பதவி உயர்வெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் போது. நீண்ட நாட்களாக தொழில் சங்கத்திலேயோ இல்லை அரசியல் வட்டாரத்திலேயோ ஏதோ ஒரு பதவி நமக்கு கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு யோகத்தோடு உங்களுக்கு கிடைக்க போகுது. அது அற்புதமான யோக காலம்னே உங்களுக்கு சொல்லலாம். தனகாரகனாக இருக்கக்கூடிய குரு பகவானை போல லாப ராகு உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா ஒரு ராகு போயிருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மீனங்கிறது குருவோட வீடு. அதனால் அங்கே போயிருக்கிறனால இந்த குரு போல உங்களுக்கு ராகு செயல்பட்டு அதிக அற்புதமான யோகங்களை உங்களுக்கு கொடுப்பார். பிள்ளைகளோட படிப்புக்கு எக்கச்சக்கமான செலவு செய்வீங்க, அது திருப்திகரமான ஒரு செலவாக இருக்கும். இன்னும் சில பேர் பிள்ளைகளை வெளிநாடு, மருத்துவம், இன்ஜினியரிங் பார்க்காத வேலையெல்லாம் நம்ம பிள்ளைங்க படிக்கணும் ஆசைப்படணும் அப்படிங்க நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நீங்கள் அதெல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அந்த நாகதோஷத்தினால சில பேர் அவசரப்பட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த தடையெல்லாம் நீங்க போகுது. அதனால் மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு நிறையா உங்களுக்கு வீடு தேடி வரப்போகுது. எல்லாமே உங்களுக்கு அற்புதமாக இருக்குது சார். அது மட்டும் இல்லை, இந்த யோகம் தரக்கூடிய கேது இருக்கார் இல்லையா, அவர் போயிருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்குள்ளே நுழைந்திருக்கிறதுனால வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் அது மட்டும் இல்லை, நீண்ட நாட்களாக திருமணமாகி இந்த ரிஷபராசி உள்ள ஆண்களும் சரி பெண்களும் சரி குழந்தை பாக்கியத்தை ஏங்கிட்டு இருந்தவர்களை கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. ஏன்னா கேது போயிருக்கிற இடம் 5ஆம் இடம் என்னும் புத்திரஸ்தானத்துக்குள்ளே நுழைந்திருக்கிறதுனால ஏதோ ரூபத்தில் இந்த குழந்தை பாக்கியம் இல்லைன்னு பரிகாரம் தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. உங்கள் மனதளவிலும் உடல் அளவிலும் ஒரு உற்சாகம் உங்களுக்கு உண்டாகும் சார். அது உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பட்டாம்பூச்சி பறக்கும். அதாவது அடடா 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 என்னை ஏதோ செய்கிறாய் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு வைப்பாகி மிகப்பெரிய ஒரு நல்ல மனநிலை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் மன கவலைகள் எல்லாமே மறைய போகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களோட முன்னோர்களோட ஆசையை கொண்டு எல்லாமே உங்களுக்கு நன்மை தரப்போகிறார். பூர்வ சொத்துக்கு சம்மந்தமாக இருந்த கோர்ட்டு கேஸாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அந்த சொத்து சம்மந்தமாக கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது விரைய செலவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க, வக்கீல் ஃபீஸு ஏதாவது தொடர்ந்து வாய்தா வாங்கிட்டே இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த சொத்து சம்மந்தமான இருக்கிற பிரச்சனையாக குடும்ப சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சாதகமாக உங்களுக்கு தீர்ப்பு வந்து உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, டைவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள்லாம் கோர்ட்டு படி ஏறணுன்னே நம்ம இவ கூடயே வாழலாம் இவர் கூடயே வாழலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த ரிஷபராசி உள்ள திருமணமாகி இந்த விவாகரத்து வழக்காக சந்திச்சுட்டு இருந்தவங்க சாதகமாக, அதாவது மனம் மாறி அவங்க கணவனுடையும் மனைவியோடையும் வாழக்கூடிய யோகம் இப்பெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எக்கச்சக்கமான யோக அமைப்பு இந்த காலகட்டத்தில் நிறையவே உங்களுக்கு இருக்கிறது. ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்கிறவர்களுக்கு இந்த உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த 1.5 வருடத்தில் திருநாகேஸ்வரம் சென்று ஞாயிற்றுக்கிழமையில் 4:30 to 6 இந்த ராகு பகவானுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய கீழப்பெரும்பள்ளம் என்கிற இடத்துக்கு கேது பகவானை ஒரு முறை போய் தரிசித்து பாருங்க. இந்த ராகு கேது பயிற்சி நடக்கக்கூடிய இந்த 18 மாதங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, சிவ வழிபாடு, துர்க்கை வழிபாடு பண்ணினீங்கன்னா மனசுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷமும் எல்லாமே வரக்கூடிய தடைகள்லாம் வந்து உங்களுக்கு சாதகமான பலனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்கிறது. இந்த 2023 ராகு கேது பயிற்சி பலன்கள் ரிஷபராசிக்கு அனைத்து விதமான நன்மையும் அளிக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.